வணக்கம். தமிழ் இலக்கணம், எண்ணிக்கை அடிப்படையில் இலக்கணம். ஒன்று என்ற அடிப்படையில் ஆயுத எழுத்து ஒன்று. இரண்டு என்பதில் எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. உயிரெழுத்து இரண்டு வகைப்படும். உயிர்க்குறில், உயிர்நெடில். வழக்கு இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. பதம் இரண்டு வகைப்படும். ஒன்று பகுபதம், மற்றொன்று பகாபதம். பகுபதம் இரண்டு வகைப்படும். ஒன்று பெயர் பகுபதம், மற்றொன்று வினை பகுபதம். எச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், மற்றொன்று வினையெச்சம். பெயரெச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், மற்றொன்று குறிப்பு வினையெச்சம். வினைச்சொல் அமைப்பின் அடிப்படையில் ரெண்டு வகைப்படும். தனிவினை, மற்றொன்று கூட்டுவினை. திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, மற்றொன்று அஃறிணை. திணை இரண்டு வகைப்படும். ஒன்று அகத்திணை, மற்றொன்று புறத்திணை. புணர்ச்சி இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. அசை இரண்டு வகைப்படும். ஒன்று நேரசை, மற்றொன்று நிறையசை. அளபடை இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, மற்றொன்று ஒற்றளபடை. முதற்பொருள் இரண்டு வகை. ஒன்று நிலமும், மற்றொன்று பொழுதும். பொழுது இரண்டு வகை. ஒன்று பெரும்பொழுது, மற்றொன்று சிறுபொழுது. உடம்படுமை இரண்டு வகை. ஒன்று ஈ, மற்றொன்று இவ். எண்ணிக்கை அடிப்படையில் இலக்கணம். நன்றி.